ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. Aran Naamam ஆயிரத்தில் சிவபெருமான் அனைவரும் அடைக்கலம் புகுவதற்கு தகுந்தவர், சிறப்புடையவர் அப்படின்னு சொல்லித்து எல்லா உலகங்களையும் அவரே ஆக்கிறார், அவரே படைக்கிறார், எல்லா உலகமும் அவராகவே இருக்கார், சர்வம் சிவமயமாக இருக்கார் அப்படின்னு பார்த்தோமா. அடுத்த எண்ணூற்றி நாற்பத்தி ஏழாவது திருநாமம் ஓம் பவித்ராய நமஹா அப்படின்னு இருக்கு. பவித்ரம் பவித்ரம் அப்படின்னாலே என்ன? புனிதமானது, தூய்மையானது, சிறந்தது. அப்படின்னா இவர் பவித்திரமாக இருக்கார் அப்படின்னா புனிதமயமாக இருக்கார், தூய்மையே வடிவமாக இருக்கார். சரி, அவர் இருக்கட்டுமே, அதில் நமக்கு என்ன லாபம் அப்படின்னா, இதோட பொருள் என்ன அப்படின்னா, இவர் பவித்திரமாக இருக்கிறது, புனிதமாக இருக்கிறது, தூய்மையாக இருக்கிறது மட்டும் இல்லை, இவரை யாரெல்லாம் சரணடைகிறாளோ அவர்களெல்லாமும் தூய்மையாக்குவர், பவித்திரமாக்குவர். இப்போ சோப்பு இருக்குன்னா சோப்புக்கு என்ன பெருமை அப்படின்னு, அது அந்த சோப்பை எந்த துணியெல்லாம் போட்டுமோ, எந்த அழுக்கு துணியில் போட்டுமோ அந்த அழுக்கெல்லாம் போய் துணி வெள்ளையாயிடுறது, அதுதானே அதுக்கு சிறப்பு. அதை போல் இவர் பவித்திரமாக இருக்கிறது மட்டும் இல்லை, இவரை யார் சரணடைகிறாளோ, யார் இவரை வழிபடுறாளோ, பக்தி பண்ணுறாளோ அத்தனை பேரையும் அவர்கள் உள்ள மனமாசெல்லாம் போக்கி அவர்களையும் தூய்மையாக்குறார். அதனால தான் இவரை தியானம் பண்ணினாலும் சரி, இல்லை பார்த்தாலும் சரி, கண்ணால் பார்த்தாலே வருவான், தரிசனம் அப்படின்னு இருக்கு, கண்ணால் பார்த்தாலே போரும். ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு சிதம்பரத்தில் என்ன பெருமை அப்படின்னு, அந்த தூக்கிய திருவடியை கண்ணால் பார்த்தாலே போதும், வேற ஒன்றுமே பண்ண வேண்டாம், கண்ணால் பார்த்தாலே போதும். அப்படி பார்த்தாலும் சரி, தரிசனம் பண்ணாலும் சரி, அதுக்கப்புறம் அவரோட புகழை பேசினாலும் சரி, எப்போதும் அவர் புகழையே பேசுறது, எப்பொழுதும் அவர் திருநாமம் செப்பல்.
அப்படின்னு அவரோட திருநாமத்தையே சொல்கிறது. இப்படி துதி செய்யறது. சில பேர்லாம் வாய் ஓயாத ஸ்தோத்திரங்கள்லாம் சொல்லிண்டு துதி பண்ணிகிட்டே இருப்பாள். இப்படி துதி பண்ணினாலும் சரி, இல்லை அவரை பூஜை பண்ணினாலும் சரி, அவரை நினைச்சாலும் சரி, இல்லை அவரை தியானம் பண்ணினாலும் சரி. என்ன தியானம் பண்ணுறதுக்கும் நினைக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, தியானம் பண்ணுறது அப்படின்னா அப்படியே மனசை ஊன்றிண்டு அவரோட திருவடியிலேயே லயிச்சு இருக்கிறது, அது அந்த நைந்தன அகலாத. நினைக்கிறது அப்படின்னா தியானம் பண்ணணும்னு நினச்சிட்டே இருக்கேன் சார், தியானம் பண்ணணும்னு நினச்சிட்டே இருக்கேன், சிதம்பரம் போகணும்னு நினச்சிட்டே இருக்கேன், இதை பண்ணணும்னு நினச்சிட்டே இருக்கேன், இப்படி நினைப்போமோ இல்லையோ. இப்படி நினச்சா கூட போருமா, வாயால் சொன்னால் கூட போருமா. ஆருத்ரா தரிசனத்துக்கு நடராஜ பெருமானை போய் தரிசனம் பண்ணும், இந்த ஊரில் இந்த திருவிழா நடக்கிறது, கார்த்திகை தீப திருவிழாவில் போய் அருணாச்சலேஸ்வரர் தரிசனம் பண்ணணும், கிரிப்பிரதட்சணம் பண்ணணும் அப்படின்னு வாயால் நினச்சிண்டு மனசால் நினச்சிண்டு வாயால் சொன்னால் கூட பலன் உண்டாம் அப்படின்னு சொல்கிறார். இப்படி எப்படி நினச்சாலும் சரி, எந்த விதத்திலேயானும் அவரோட ஒரு நமக்கு ஒரு இறை தொடர்பு வந்துடுத்து அப்படின்னா அப்போ என்ன பண்ணணும்னா நம்மளோட எல்லா பாபங்களும் வேரோட ஒழிஞ்சு போயிடுமா அப்படின்னு நமக்கு ஸ்லோகம். இவர் இனிமேல் பூஜை பண்ணினாதான், அதை பண்ணாதான், இதை பண்ணாதான்னு இல்லை. இதில் எதை பண்ணினாலும் சரி, இல்லை இதெல்லாம் பண்ணணும்னு மனசால் நினச்சாலும் சரி, இல்லை வாயால் சொன்னாலும் சரி, மனசால் நினச்சாதானே வாயால் சொல்ல முடியும். எத்தனையோ பேர் இருக்காளோ இல்லையோ, நான் கூட அங்கே போகணும்னு நினச்சிருக்கேன், நான் கூட இதை இந்த பூஜை பண்ணணும்னு நினச்சிருக்கேன், நான் அதை கூட லேசில் பண்ண மாட்டா. அது பண்ணணும்னா என்ன அப்படின்னார், அது பண்ண விடாத தடுக்கிறது தான் கலிக்கொடுமை. அந்த மாயை மாயை அக்ஞானம் அறியாமை, இந்த கலி கொடுமை, அதுவும் இந்த கலியில் இந்த அறியாமை அக்ஞானம் ரொம்பவே, அதுக்கு தான் முழுக்க முழுக்க பவர். அது என்ன பண்ணும், அப்படிதான் பண்ணி நம்மளை கீழே இழுக்கும், பண்ண விடாத பண்ணிடும். ஏன்னா இவர் எப்படி நினச்சாலே இதெல்லாம் பண்ணணும்னு நினச்சாலே, பண்ணினா இருக்கட்டும், பண்ணணும்னு நினச்சாலே நம்ம பாப்பங்கள்லாம் வேரோட போயிடும் அப்படின்னா இந்த கலி புருஷன் அப்படி விட்டுருமா, இந்த மாயை விட்டுடுமா? அப்படி நம்மளை ஈஸியாக பண்ண விடாது. அப்படி பண்ண விடாத தடுத்தா கூட அந்த கலிக்கொடுமையிலேருந்தும் நம்மளை காப்பாற்றி நம்மளை புனிதமாக்கக்கூடியவர். அதனால பரம பவித்திரமாக இருக்கார், பவித்ராய நமஹ அப்படின்னு. அதுக்கு உதாரணமாக ஒரு லீலை, தீட்சிதரோட அபச்சாரத்தை போக்கிய லீலை அப்படின்னு கங்காதாசர் அப்படின்னு ஒரு தீட்சிதர். தீட்சிதர் அப்படின்னாலே வேதங்களை நன்கு படித்து கரை கண்டு அதனோட அர்த்தத்தை புரிஞ்சுண்டு அதில் சொன்ன யாகம் வேள்விகளெல்லாம் வழுவாத பண்ணவர்கள், பண்ணக்கூடியவர்கள். அந்த யாக யஜ்யங்கள்லாம் பண்ணினா அவர்களுக்கு தீட்சிதர் அப்படிங்கிற பட்டம்.
அப்படி கங்காதாசங்கிற தீட்சிதர். காரணம் என்ன அப்படின்னா, இவர் பிறந்த குடும்பமே அது மாதிரி பாரம்பரியம். இவர் தேவகிரி அப்படிங்கிற இடத்துல இருக்கிறவர். இவருக்கு கிரமமாக ஒரு நல்ல குடும்பத்தில் பிறந்ததுனால காலாகாலங்களில் என்னென்ன கர்மாக்களை பண்ணி வைக்கணுமோ பண்ணி வைக்கிறது. பெற்றோர்களோட கடமை என்ன அப்படின்னா, குழந்தைகளுக்கு நாற்பது சம்ஸ்காரம்னு நமது சாஸ்திரங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. சம்ஸ்காரம் சம்ஸ்காரம் அப்படின்னாலே வேறு ஒன்றும் இல்லை, நன்னா பண்ணுறதுன்னு அர்த்தம். என்னத்தை நன்னா பண்ணுறது அப்படின்னா, ஒரு விஷயம் ஒரு சாமான் நன்னா இருந்ததுன்னா அது திருப்பி யாரும் நன்னாவே பண்ண வேண்டாமே, அதுதான் நன்னாவே இருக்கே, அது இயற்கையிலேயே நன்னா இருக்கே, அதை ஒன்றும் யாரும் நன்னா பண்ண வேண்டாம். அப்போ நன்னா பண்ணணும்னா அப்போ இயற்கையிலேயே அதில் ஏதோ வரத்தையே அதில் ஏதோ குறையோடு இருக்குது. அப்போ அந்த குறைய களையிறது, குறைய போக்கிட்டால் அவ்வளவுதான். அதில் உள்ள குறை எடுத்துனாலே அது நன்னா ஆயிடுத்துன்னு அர்த்தம். அப்போது மனிதர்களுக்கு ரிஷிகள்லாம் நாற்பது சம்ஸ்காரம் சொல்லியிருக்கா. தாயார் கர்ப்பத்திலேருந்து ஒரு சிசுவாக ஜனிக்கிறதுலேருந்து அப்புறம் உயிர் போய் இன்னுமே மயானத்தில் நம்மளை தகனம் பண்ணி அதுக்கப்புறமும் நம்மளை ஒரு நல்ல கதிக்கு, நல்ல லோகத்தில் போய் நல்ல கதிக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை அமையறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அத்தனையும் சொல்லியிருக்கு. இதை போல் பார்த்து எங்கேயுமே சொல்லவே முடியாது. ஒரு ஜீவனுக்கு இதை விட பரோபகாரம் வேறு கிடையாது. அப்படி பவித்திரமாக்குறது. அதுபடி தான் நமக்கு எல்லாம் அந்தந்த காலகட்ட எது எந்தெந்த காலத்தில் எதை எதை பண்ணணும்னு நமக்கு சட்டம் விதிக்கப்பட்டிருக்கு. அப்படிதான் இந்த கங்காதாசருக்கு அவர்கள் பெற்றோர்கள்லாம் இதை குழந்தைகளுக்கு பண்ணலைன்னா தெய்வத்தினுள்ள காஞ்சி பிரிவீஸ்வரர் நமக்கு நம்பிக்கை இல்லாத இருக்கலாம், ஆனால் அந்த குழந்தைக்கு நம்ம பண்ணலை அப்படின்னா அந்த குழந்தைக்கு கிடைக்க வேண்டிய நல்லதை தடுத்த பாவம் நமக்கு வரும். இன்னொரு ஜீவனுக்கு கிடைக்க வேண்டியதை கிடைக்க விடாத பண்ணின குற்றம் பாவம் நம்மளை வந்து சேரும் அப்படிங்கிறது. சில பேர்லாம் சார் எனக்கு அதெல்லாம் நம்பிக்கை கிடையாது சார், அதனால் நான் பண்ணலை அப்படின்னா, அதை நமக்கு வேணால் அப்படி இருக்கலாம், நம்பிக்கை இல்லை நம்ம பண்ணிக்காத இருக்கலாம். ஆனால் நம்மளை சார்ந்து இருக்கக்கூடிய நம்ம குழந்தைகளுக்கு அந்தந்த கால கர்ம காலாகாலத்தில் செய்ய வேண்டிய கர்மாக்களெல்லாம் செஞ்சு வைக்கலை அப்படின்னால் நிச்சயம் அந்த பாவம் வந்து சேரும். இதைத்தான் காஞ்சி மகா பெரியவர் சொல்கிற தெய்வத்தின் குரலில். அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு. நமக்கு என்றைக்கு வேணால் நம்பிக்கை இல்லாத இருக்கலாம், என்றைக்கோ காலம் மாறிண்டே இருக்கே, என்றைக்கோ ஒரு நாளைக்கு நமக்கு நம்பிக்கை வந்ததுன்னா ஆஹா அப்போ நம்ம பண்ணாத விட்டுட்டுமே அப்படின்னு நமக்கு அந்த குறையே மனசை உறுத்துமோ இல்லையோ, மனசாட்சி உறுத்துமே. அதுக்கு இடம் கொடுக்காத ரிஷிகள் சொன்னத்தை, ஏன்னா முக்காலமும் உணர்ந்தவர்கள் ரிஷிகள். அவளுக்கு எது நல்லது எது கெட்டது எது பயனுள்ளது எது பயன் இல்லாததுங்கிறது அவளுக்கு நன்னா தெரியும். அதனால் அதை சொல்கிறத கேட்கறது தான் நல்லவர்களுக்கு அழகு, சாதுக்களுக்கு அழகு. அப்படி தான் இந்த கங்காதாசருக்கும் அவர்கள் பெற்றோர்கள்லாம் அந்தந்த காலத்தில் எல்லாம் பண்ணி வச்சா, அதில் கர்ப்பாஷ்டமம் அப்படின்னு பிறந்து எட்டாவது வயதில் உபநயனம் பண்ணுறது. அதில் தான் அந்த பூணூல் கல்யாணத்தில் தான் காயத்ரிங்கிற மகாமந்திரத்தெல்லாம் உபதேசம் பண்ணப்படுறது. அதுக்கப்புறம் தான் இவர்களுக்கு பிரம்ம வித்தை அப்படின்னு சொல்லக்கூடிய வேதம் முதலான எல்லாத்தையும் படிக்கிறதுக்கு ஆரம்பிக்கப்படுறது. அப்படி தான் இந்த பெற்றோர்கள் ஒர்க் பண்ணினா. அதனால் அந்த சின்ன வயசுலேருந்தே இவருக்கு அந்த சம்ஸ்காரம்லாம் கரெக்டாக அந்தந்த காலகட்டத்தில் நடந்ததுனால, அந்தந்த காலகட்டத்தில் அந்த சம்ஸ்காரம் நடந்துறதுனாலே நம்ம புத்தி நம்மளோட இது எல்லாம் கரெக்டாக தான் இருக்கும். ஏன்னா குறைய போகிறதுக்கு தானே அது. அப்போ குறை போயிடுத்துனா நிறைஞ்சு தானே இருக்கும். அப்படி நற்புத்தியோட இவர் குருகுலத்தில் போய் படிக்கிறார். பண்ணினா நல்ல படிப்பெல்லாம் ஏறுறது. இவர் ரொம்ப கெட்டிக்காரராக இருக்கார். இதுக்கு மேலே குருகுலத்தில் இன்னொன்று என்ன அப்படின்னா, அந்த ஐம்பொறிகளையும் வெல்லக்கூடிய ஒரு சம்ஸ்காரம் நமக்கு கிடைக்கும். ஏன்னா குரு அப்படி இருந்தார் அப்படின்னா அதை பார்த்தா நமக்கு, அதுவும் நமக்கு க அந்த சின்ன வயசில் இளம் வயசில் ஒரு ரோல் மாடல் அப்படின்னு சொல்லுமே, யாரானும் ஒருத்தர் நல்லவர்கள் ஒரு எந்த நல்ல காரியமோ கெட்ட காரியமோ அவள் அதை பார்த்துட்டே இருந்தாலும் அது அவர்களே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். உடனே இவர்களுக்கும் அப்படி இருக்கணும்னு தோணும். அதனால தான் குருகுலத்தில் கொண்டு வர்றது. அந்த அரியா பருவத்தில் அங்கே கொண்டு விட்டோம்னா அவர் நல்ல சீலத்தோட ஒழுக்கத்தோடு இருக்கிற ஒரு குருவாக இருந்தால் அவரை பார்த்து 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 இவர்களுக்கும் அந்த குணம் அப்படியே ஒட்டின்னுடும். இப்படி தானே நமது பாரம்பரியம் வந்திருக்கு. அதை மாதிரி தான் அந்த கங்காதாசர் அங்கே போனார். குருகுலத்தில் இருந்து நல்ல வேதத்தில் கரை கண்டார். இதுக்கும் மேலே இல்லறமே நல்லறம் அப்படின்னு அந்தந்த பருவத்தில் அதாவது பண்ணணும்னு சொல்லியிருக்கு. படிக்கிற பருவத்தில் படிக்கணும், அந்த இளமை பருவத்தில் திருமணம் பண்ணிக்கணும், இப்படி எல்லாம் வரிசையாக சொல்லிக்கல. இல்லறத்தில் வந்தார். அதுக்கு ஏற்ற மனைவி கிடைச்சா, ஏன்னா பெண்களும் அப்படி தானே வளர்ந்துருப்பா, அதுக்கேற்ற மனைவி கிடைச்சா இவர் இல்லறத்தை நல்லறமாக நடத்தின்னு வர்றார். இப்போ இல்லறத்துக்கு வந்ததுக்கப்புறம் வேதத்தில் சொன்ன வேள்விகளெல்லாம் செய்யறது, அந்த யாகங்கள்லாம் தவறாத செய்கிறார். அதனால தானே தீட்சிதராக இருக்கிறவர். அதுக்கு மேலே பக்தி, பரம் பக்தி இருக்கிறதுனால தீர்த்த யாத்திரை இப்படியெல்லாம் போயிட்டே இருக்கார். இப்படி எல்லாம் பண்ணிகிட்டே இருக்காரா. ரொம்ப சிறப்பாக இவரோட வாழ்க்கை போயிட்டே இருக்குது. அதை பார்த்தாராம் கலிபுருஷன். இந்த கலிபுருஷனுக்கு இவர் தான் டார்கெட். இப்படி இருக்கார் இந்த ஆள், இவரை எப்படியானும் மாற்றிடணும், கெட்டவராக ஆக்கிடணும் அப்படின்னு. அதாவது நாட்டில் ஒரு நல்லவாக இருந்தால் கூட கெட்டவர்களுக்கெல்லாம் பொறுக்காது. அதை மாதிரி கலிபுருஷன் என்ன பண்ணான்னா, இவரை எப்படி இவரை கவுக்கிறது, இவரை எப்படி மாற்றுறது மாற்றுறதுன்னு பார்த்துட்டே இருக்கா. இது எப்படி இருந்தது அப்படின்னா, சனி நலனை பிடிக்கணும் அப்படின்னு காத்துட்டே இருந்துதான். என்ன பண்ணினா ஏதானும் நல்லவாளாக இருக்கிறவளை போய் பிடிக்கவும் முடியாது, ஏதானும் ஒரு தப்பு பண்ணணும். தப்பு பண்ணினா தான் அதை ஷாக்காக வச்சு நீ இந்த தப்பு பண்ண அதனால தான் உனக்கு இப்படி அப்படின்னு உடனே சொல்லலாம் நம்ம, அதை நியாயப்படுத்தி. அதனால் கலி என்ன பண்ணிதான்னு, ஒரு நாளைக்கு நலன் காலை அலம்புறதே அந்த முன்காலை மட்டும் அலம்பினா பின்காலை தண்ணி போட்டு நினைக்கல, தண்ணி படலை, அதனால களி போய் பிடிச்சிதான். காலை அரைகுறையாக அலம்பின. நம்ம இந்த கை அலம்புறது காலை அலம்புறது குளிக்கிறதெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நன்னா முழுக்க எல்லாம் நனையிறாப்புல இருக்கணும். சில பேர்லாம் ஆச்சு போச்சு அப்படின்னு அப்படி பண்ணால் காக்கா குளியல் அப்படின்னு பரியாசம் பண்ணுவாள்.
நளனை அப்படி தான் பிடிச்சேன்னு நமக்கு சொல்கிறது. அதை போல் இந்த கங்காதாசர் ஏதானும் பண்ணுவரான்னு கலி பார்த்துட்டே இருந்தது. அப்படி இருந்தவருக்கு ஒரு கலி ஒருத்தரை குறி வச்சுடுத்து அப்படின்னா தப்பிக்க முடியுமா? இவர் ஒரு நாளைக்கு மாலை கமலாலயத்தில் போய் உட்கார்ந்துட்டு இவர் அனுஷ்டானம்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறது திடீர்னு இவருக்கு மனசு மாறித்து. மனசு மாறி இதெல்லாம் எதுக்கு பண்ணணும், இதெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்னு இவரோட மனோபாவம் எப்படி தலைகீழ மாறிடுத்து. நான் மாறி இவர் பண்ணாத்தோட இல்லை, இனிமேல் எதுக்கெல்லாம் பண்ணோம், இனிமேல் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஏந்துட்டார். இவர் பண்ணாத்தோட இல்லை, பண்ணுறவாள்லாம் பார்த்து நிந்தனை பண்ணினார். இப்படியெல்லாம் பண்ணால் விபரீதமாக போனால் எல்லாருக்கும் ஆச்சரியம். ஏன்னா நேற்று வரைக்கும் இவ்வளோ நல்லவனாக இருந்தவன் இன்றைக்கி இவ்வளவு கெட்டவராக இருக்காளேன்னு இவரோட மனைவிக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. என்ன ஆச்சு இவருக்கு திடீர்னு இப்படி ஆயிடுத்துன்னு. உடனே சிவபெருமான்கிட்ட வேண்டிக்கிறார், உங்களை நம்பி தானே இருக்கும், இவர் இவ்வளவு நல்லவராக இருந்தே என்ன ஆச்சுன்னு தெரில, நீங்கள் தான் இவரை திருப்பி இவரோட இந்த மனமாயை போக்கி காப்பாற்றணும்னு சொல்லி வல்லுக்கட்டாயமாக சிவாலயத்துக்கு அழிச்சுன்னு போக, அந்த சிவாலயத்துக்குள்ளே போனோன்னே அந்த தரிசன மாத்திரத்திலேயே இவரோட மனசு மாறித்து பழைய நிலைமைக்கு வந்தது. பவித்திரமாயிட்டார், பழையபடி நல்லவராயிட்டார். அதுக்கப்புறம் தன்னோட வாழ்க்கையை தொடர்ந்தார் அப்படின்னு நமக்கு இந்த சரித்திரம் சொல்கிறது. இப்படி கடுமையான கலிதாக்கம் இருந்தால் கூட அதுலேருந்து நம்மளை காப்பாற்றி பவித்திரமாக்கக்கூடியவர் யாருன்னர் எல்லாம் வல்ல பரம்பொருளான பரமசிவன் அப்படின்னு தெரியறது. அப்படி பரம பவித்திரமான அவரோட பெருமைகள் இன்னும் பல விஷயங்களை தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் நம சிவாய.